பாடலில் எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி பரிசு கொடுங்கள் மன்னான்னு கேட்குற மாதிரி பைத்தியம், அதாவது சைக்காட்டிக் நோய்கள், ஆளினால் அழகுராஜா. அதனால் இந்த வீடியோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, தங்கத்தை விட, வெள்ளியை விட, செம்பை விட, வெண்கலத்தை விட, இது எல்லாத்தை விட சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க, அமைதியாக இருக்கவே முடியாது. செம்பு, வெண்கலம், கண்ணாடி, plastic, polythene paper, ever silver, மண். வாழ்க வையகம். நண்பர்களே, எந்த தட்டில் சாப்பிட்டா எந்த வியாதி குணமாகும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம உணவு சாப்பிட்றோம் இல்லையா, எவர் silver தட்டு, பிளாஸ்டிக்கு, பீங்கானு, இப்படி நம்ம வெள்ளித்தட்டு இப்படிலாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா? எந்த தட்டில் உணவை போட்டு சாப்பிட்டா எந்தெந்த வியாதி குணமாகும் அப்படிங்கிற வித்தியாசமான ஒரு சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இந்த சப்ஜெக்டுக்கு பேர் உண்கல வகை குணபாகம். உண் கல வகை குணபாகம். குணபாகம் தமிழில் சொல்லும் பொழுது பலருக்கும் புரியாது. நம்மளால் இங்கிலீஷ் பேசியே பழகிட்டோம். உண்ணுன்னா உணவு சாப்பிட்றது, களம்னா அந்த களம்னா பாத்திரம், சாப்பிட்ற பாத்திரம் அந்த அந்த உலோகத்தை பொறுத்து நமது குணங்கள் நோய்கள் மாறும் அப்படிங்கிறது தான் உன் கல வகை குணபாகம் அப்படின்னு பேர் இந்த வீடியோவுக்கு. நிறைய தட்டு இருக்குதுங்க. நம்ம எல்லாருமே குறிப்பாக எவர் silver தட்டு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அந்த காலத்துல எல்லாம் தங்கத்தட்டு, வெள்ளித்தட்டு, செம்புத்தட்டு, வெண்கலத்தட்டு வச்சுருந்தாங்க, மண் தட்டு வச்சுருந்தாங்க. இப்போது ஒன்று எவர் silver இல்லைன்னா பிளாஸ்டிக்காக மாறிடுச்சு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம், கண்ணாடி, plastic, polythene paper, ever silver, மண், எந்தெந்த தட்டில் சாப்பிடும் பொழுது நமக்கு எந்தெந்த வியாதியெல்லாம் குணமாகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. முதல்ல தங்கம். தங்கத்தட்டில் சாப்பிட்டா ஆண்மை குறைவு குணமாகுது, விந்து அணுக்கள் உற்பத்தி ஆகுது, விந்துல உயிர் சக்தி அதிகமாகுது, பெண்களுக்கு உண்டான கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுது, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட்ஸ், நீர்க்கட்டி இருக்குது, பிசிஓடி, இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும், இந்த பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட, குழந்தை பேறு சம்மந்தப்பட்ட, ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகும்னா தங்கத்தட்டில் சாப்பிடுங்க. அடுத்தது வெள்ளி. வெள்ளியில் சாப்பிட்டா கோபம் குறையும், ஹைப்பர் ஆக்டிவிட்டி குறையும், ஹைப்பர் டென்ஷன் குறையும், பரபரப்பாக இருக்கிறவங்க குறைவாங்க. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க, அமைதியாக இருக்கவே முடியாது. அவங்க வெள்ளித்தட்டில் சாப்பிடும் பொழுது அவங்களுடைய அந்த பரபரப்பு குறையும். இப்போ நிறைய குழந்தைகள் ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டுகளுக்கு, ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கிற பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைகளுக்கு வெள்ளித்தட்டில் சாப்பிடும் பொழுது அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி குறைஞ்சு அமைதியாகிறாங்க. முன்கோபம், சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா புஷ்குன்னு கோபம் வரும். இந்த முன்கோபத்தை அடக்குவதற்கு வெள்ளித்தட்டில் சாப்பிடணும். அப்போ வெள்ளித்தட்டில் சாப்பிட்றது மூலியமாக முன்கோபத்தை சரி செய்யலாம், அளவுக்கு அதிகமான கோபத்தை சரி செய்யலாம், ஹைப்பர் ஆக்டிவிட்டியை குணப்படுத்தலாம், ஸ்பீடு நம்முடைய வேகத்தை குறைக்கலாம், பரபரப்பை குறைக்கலாம். அடுத்தது செம்பு, copper. செம்பு தட்டில் சாப்பிட்டா கண் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் குணமாகுதுங்க. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்க எல்லாருக்கும் இது ஒரு அருமையான ஒரு விஷயம். செம்பு தட்டில் சாப்பாடு சாப்பிட்டோம்னா, உணவு சாப்பிட்டோம்னா கண் சம்பந்தப்பட்ட கிட்ட பார்வை, தூரப்பார்வை, குளுக்கோமா, கண்ணில் புரை இருக்கிறது, கண்ணில் ப்ரெஷர் இருக்குது சம்மந்தப்பட்ட கண் கருவளையம், எல்லா கண் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதி குணமாவதற்கு செம்பு தட்டில் உணவு சாப்பிடுங்கள். அதே மாதிரி வனப்பு, உடம்புல ஒரு வனப்பு ஏற்படுறதுக்கு, அதுக்கப்புறம் சரீர சௌக்கியம், ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், skin disease, psoriasis, eczema, rashes, புண்கள், இது மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட வியாதி எல்லாம் குணமாக இருக்கு. அப்புறம் வெண்புள்ளி, தோல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும், கண் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும், உடல் வனப்பு தேவைப்படுறவங்களுக்கு செம்பு தட்டில் உணவு அருந்துங்கள். அடுத்தது வெண்கலம். வெண்கலம்னு ஒரு உலோகம் இருக்குங்க. பொதுவாக இப்போ யாரும் பயன்படுத்துறது இல்லை. வெண்கலத்தில் சாப்பிட்டோம்னா சோர்வு நீங்குகிறது. வெண்கல தட்டில் உணவை போட்டு சாப்பிடும் பொழுது சோர்வு நீங்குகிறது, ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறது. அனிமிக்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த நோய் உள்ளவங்க வெண்கல தட்டில் சாப்பிடுங்க, ரத்த உற்பத்தி ஆகிறது. ரெட் பிளட் செல்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, ரத்தத்தின் சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகிறது. ரத்த சோகை உள்ளவங்க, அனிமிக் உள்ளவங்க, ரத்தம் அதிகமாக ஊறணும்னு நினைக்கிறவங்க, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த வெண்கல தட்டில் சாப்பிடும் பொழுது ரத்த விருத்தி அடையுது, சோர்வு நீங்கி உற்சாகம் கிடைக்குது. அடுத்தது மண் தட்டில் சாப்பிட்றது.
இருக்கிறதுலையே மண் தட்டில் சாப்பிட்றது தான் மிக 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 சிறந்தது. ஆமாங்க, தங்கத்தை விட, வெள்ளியை விட, செம்பை விட, வெண்கலத்தை விட, இது எல்லாத்தை விட மண் தட்டில் சாப்பிட்டா அனைத்து வியாதிகளும் குணமாகுது. உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகுது. மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகுது. மண் தட்டில் சாப்பிடுவதே மிக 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 சிறந்தது. அதனால் உடனடியாக எல்லார் வீட்லையும் எல்லாரும் மண் தட்டில் இப்போ இருந்து சாப்பிட்டு பழகுங்க. நமக்கு இருக்கிற உடல் நோய்களும் குணமாகுது, மனநோய்களும் குணமாகுதுங்க. இருப்பதிலேயே சர்வரோக நிவாரணி. இப்போது ஒவ்வொரு உலோகத்தை பயன்படுத்தி சாப்பிட்டா என்னென்ன வியாதிகள் குணமாகும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? மண் தட்டுக்கு நான் அப்படி லிஸ்ட்டு சொல்ல மாட்டேங்க. ஏன்னா மண் தட்டில் சாப்பிட்டா A to Z அனைத்து உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் குணமாகுது. அதனால் மண் தட்டுக்கு பேர் சர்வ ரோக நிவாரணி, ஆளின்னால் அழகுராஜா. அதனால் இந்த வீடியோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, மண் தட்டில் சாப்பிடுவதின் மூலியமாக நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறக்காக தான் இந்த வீடியோ. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நோய் இருக்கிறவங்க அந்த நான் சொன்ன மாதிரி தங்கம் வெள்ளியில் சாப்பிடுங்க. இருந்தாலும் இது ஜென்ரலுங்க. மண் தட்டில் சாப்பிட்றது குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, நோய் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் மிக சிறந்தது மண் தட்டில் உணவு சாப்பிடுவது. அடுத்தது வாழை இலை, பனானா லீஃப். விருந்துக்கெல்லாம் போகும்போது போடுறாங்களா இல்லைங்களா? அந்த காலத்தில் எல்லாருமே எப்பவுமே வாழை தாங்க சாப்பிட்டு இருந்திருக்காங்க. வாழை இலையில் சாப்பிடும்போது என்னென்னமெல்லாம் வியாதி குணமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரும பளபளப்பு, சரும பளபளப்பு, அதுக்கப்புறமா மலச்சிக்கல், பைல்ஸ், மூலம், மலத்தில் வரும் துர்நாற்றம், இதெல்லாம் சரி பண்ணிடலாங்க. அதாவது மலச்சிக்கல் இருக்கிறவங்க நீங்கள் வாழை இலையில சாப்பிடுங்க. வாழை இலையில சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் குணமாகுது. மலம் போகும்போது சில துர்நாற்றம் அடிக்கும், கெட்ட ஸ்மெல் அடிக்கும். வாழை இலையில சாப்பிட்டா மலத்தில் உள்ள துர்நாற்றம் நீங்குகிறது, மலச்சிக்கல் குணமாகிறது, பைல்ஸ் குணமாகிறது, மூலம் அப்படிங்கிற வியாதி குணமாகிறது, உள் மூலம் வெளி மூலம் குணமாகிறது, ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஆசனவாயில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வாழை இலையில் சாப்பிடுவது. சரும ஆரோக்கியம், சரும பளபளப்பு. வாழை இலையும் சர்வரோக நிவாரணிங்க. எல்லா வயதினரும் எல்லாருமே சாப்பிடலாம். பக்க விளைவு இல்லாத ஒரு தட்டு வாழை இலை தட்டு.
அடுத்தது பாலுள்ள இலைகள். சில இலையை உடைச்சோம்னா பால் வரும். அதுக்காக வந்து விஷப்பாலெல்லாம் இல்லை, சாதாரணமாக இது வந்து பாலுள்ள இலைகளை நம்ம வச்சு சாப்பிட்லாம். பாலுள்ள இலைகளை சாப்பிடும் பொழுது இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக பக்கவாதம் குணப்படுத்தும், பேரலிசிஸ், பைத்தியம், அதாவது சைக்காட்டிக் நோய்கள், மன ரீதியாக பிரச்சனை இருக்கிறவங்க, பைத்தியமாக இருக்கிறவங்க, அதிக தாகம் எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வைத்தியம் என்னென்னா, பாலுள்ள இலையில் உணவு சாப்பிட்டால், பாலுள்ள இலையை விரித்து அதில் மேல் உணவு பரிமாறி சாப்பிட்டால் பைத்தியம் குணமாகிறது, சைக்காட்டிக் மன சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகிறது, பக்கவாதம் குணமாகிறது, பார்க்கின்சன் குணமாகிறது. அளவுக்கு அதிகமாக தாகம் இருக்கும் நபர்களுக்கு இது ஒரு அருமையான தீர்வு. அடுத்தது எவர் silver கண்ணாடி பீங்கான். எவர் silver தட்டு, கண்ணாடி தட்டு, பீங்கான் தட்டில் சாப்பிட்டா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஆமாங்க, எவர் சில்வரும் கண்ணாடியும் பீங்கானும் அதில் தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த உணவுக்கும் அந்த கண்ணாடிக்கும் எவர் சில்வருக்கும் எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காது. அதாவது என்னென்னா, கண்ணாடி பீங்கான் எவர் சில்வரில் சாப்பிட்டா நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. உணவில் என்ன சத்து இருக்குதோ உள்ளதை உள்ளபடி அப்படியே கொடுக்கும். புரிஞ்சுங்களா? அது எந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காதுங்க. இப்போ மண் தட்டில் போட்டு சாப்பிடும் பொழுது மண்ணுக்கு சத்து வருது, பாசிட்டிவ், நல்லது. இதே பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிட்டீங்கன்னா கெட்டது. ஆனால் எவர் silver கண்ணாடி பீங்கானில் சாப்பிட்றது நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. இது நமக்கு பிரச்சனையும் பண்ணாது, உதவியும் செய்யாது. அது மாதிரி கல் மாதிரி இருக்கும். எனவே தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, இந்த கண்ணாடி, இந்த பீங்கான், எவர் silver இந்த தட்டில் சாப்பிடும் பொழுது எதுவுமே நடக்காது. அதாவது உணவில் உள்ள சத்தை அப்படியே உள்ளதை உள்ளபடி உடலுக்கு கொடுத்து விடும். புரிஞ்சுக்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கிறேங்க. அடுத்தது பிளாஸ்டிக் அண்டு பாலித்தீன் கவர். இப்போல்லாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிட்றாங்க. பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா, உணவும் பிளாஸ்டிக்கும் சேர்ந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி நமக்கு பல்வேறு நோய்களை உண்டு செய்கிறது. எனவே பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிடாதீர்கள். அதுவும் அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நோய் வரும். இந்த திருவிளையாடல் படத்தில் தருமி கேட்குற மாதிரி, பாடலில் எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி பரிசு கொடுங்கள் மன்னான்னு கேட்குற மாதிரி, உங்கள் பிளாஸ்டிக் தட்டு எந்த அளவுக்கு கெமிக்கல் இருக்கோ அவ்வளோ வியாதி வரும். எனவே பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிடாதீர்கள். அதே மாதிரி இப்போல்லாம் பிளாஸ்டிக் தட்டை வச்சு அதுக்கு மேலே பாலித்தீன் கவர் போட்டு அதுக்கு மேலே சாப்பாடு போட்டு சாப்பிட்றாங்கங்க. கொடுமைங்க.
பாலித்தீன் கவர் மேலே சாப்பாடு போடும் பொழுது அந்த உணவும் பாலித்தீன் கவரும் சேர்ந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி நோய் வருங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, பிளாஸ்டிக் தட்டு பாலித்தீன் கவர் மேலே உணவு போட்டு சாப்பிடவே சாப்பிடாதீர்கள். அது உடம்புக்கு கெடுதல், கெமிக்கல் ரியாக்ஷன். கண்ணாடி, பீங்கான், எவர் silver வந்து எந்த கெமிக்கல் ரியாக்ஷனும் கிடையாது. நல்லதும் செய்யாது, கெட்டதும் செய்யாது. வாழை இலை, மண் தட்டு சாப்பிட்டீங்கன்னா மிக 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 அருமை. தங்கத்தட்டில் சாப்பிட்டா ஆண்மை குறைவு, இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும். வெள்ளித்தட்டில் சாப்பிட்டா ஹைப்பர் ஆக்டிவிட்டி, ஸ்பீடாக இருக்கிறவங்க ஸ்லோவாவாங்க. செம்பு தட்டில் சாப்பிட்டா கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகுது. வெண்கல தட்டில் சாப்பிடும் பொழுது நமக்கு ரத்தம் உருவாகுது. இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து ஒரு பேப்பரில் நோட்ஸ் எடுங்க. பல பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வீடியோ பார்த்துட்டு ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்க. அப்புறம் அன்றைக்கி பார்த்தேங்க என்னமோ சொன்னீங்க அப்படிங்கிறீங்க. நானெல்லாம் இந்த வீடியோ நான் பேசணும்னா புரிஞ்சுக்குங்க, ரொம்ப நாளாக உட்காந்து நிறைய நோட்ஸ் எடுத்து எழுதி அதை ரொம்ப தெளிவாக பேசிகிட்டு இருக்கிறேங்க. சொல்கிற நாங்கள் உட்காந்து நோட்ஸ் எடுத்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது கேட்குற நீங்களும் ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து நோட்ஸ் எடுத்து அதை புரிஞ்சு வச்சு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா, நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்து பயன்பெறலாங்க. பாருங்கள், நம்ம சாப்பிட்ற தட்டில் இவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தில் உள்ள ரகசியங்களை, உண்மைகளை வெளியே கொண்டு வருவதுதான் நமது நோக்கம். இதைத்தான் கடந்த 20 வருடமாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் நிறையா வீடியோக்களை எதிர்பார்க்கலாங்க. புதுசாக நிறையா விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நிறையா புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கேன். புதுசாக நிறைய குருநாதர்களை பார்த்துட்ருக்கிறேன். எனவே புது புது விஷயங்கள் நிறையா வரப்போகுது, காத்திருங்கள். healer baskar அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் பார்த்த வீடியோக்கு தலைப்பு உண்கலவகை குணபாகம். எந்த தட்டில் சாப்பிட்டால் எந்த வியாதி குணமாகும். மீண்டும் மீண்டும் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. இப்படிக்கு healer baskar.